பைரவர் பற்றி பார்க்கலாங்க. அதாவது 12 ராசிக்காரர்களும் வணங்க வேண்டிய 27 நட்சத்திரம் எந்த பைரவரை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது 12 ராசிக்காரர்களும் 27 நட்சத்திரக்காரர்களும் எந்த பைரவரை வணங்க வேண்டும் என்று பார்க்கலாங்க. பைரவரின் வகைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதாவது 8 பைரவர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்ட பைரவர்கள் இருக்கிறாங்க. அதில் 12 ராசிக்காரர்களும் 27 நட்சத்திரக்காரர்களும் வணங்க வேண்டிய பைரவரை பற்றி இந்த வழி இதில் பார்க்கலாங்க. சிவபெருமானின் 64 திருமேனிகளில் ஒருவர் வந்து பைரவர் அப்படின்னு சொல்கிறது புராண கதைகள். இவர் காவல் தெய்வம் என்பதாலேயே பைரவரின் வாகனமாக நாய் குறிப்பிடப்படுதுங்க. கால பைரவரை வந்து 12 ராசிக்காரர்களும் 27 நட்சத்திரக்காரர்களும் எப்படி வணங்கணும், அதாவது அவரவர்களுக்குரிய பைரவ மூர்த்தங்கள் எது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஜோதிடத்தில் கால பைரவர் வந்து சனியின் குருவாக குறிப்பிடப்படுகிறார். பொதுவாக பைரவருக்கு வாரத்தில் 7 நாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவைகள் தானுங்க. பொதுவாக தேய்பிறை அஷ்டமி திதியில் வந்து வழிபடுவது மிகவும் விசேஷமானது. ஞாயிறு ராகு காலத்திலும் அபிஷேகம் செய்து விளக்கேற்றி வழிபட்டால் மிகவும் நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை இரவு பைரவரை வந்து வணங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. வாரத்தில் ஒவ்வொரு நாளும் பைரவருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் பல நன்மைகளை நம்ம பெறலாங்க. பைரவ பூஜை மகத்தானது, மகிமை வாய்ந்தது என்று நமக்கு தெரியுங்க. பெரிய பதவிகளையும் புகழையும் அளிக்கவல்லது தான் பைரவரின் பூஜை. செவ்வரளி அல்லது சிவப்பு நிற பூக்களால் ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் பைரவரை நம்ம வணங்குவது மிக மிக நல்லது. மற்றும் பைரவருக்கு அன்று வந்து கோதுமை பாயசம் படைத்து விநியோகம் செய்வதும் இழந்த பொருளை மீட்டு தரும் என்று நாடி, அதாவது அகத்திய நாடி சொல்லுதுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று செவ்வரளி பூக்கள் அல்லது சிவப்பு நிற பூக்களை பைரவரை வந்து வணங்கி ராகு காலத்தில் பைரவருக்கு பிடித்த கோதுமை பாயசத்தை படைத்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை வழிபடும் பொழுது நாம் இழந்த பொருட்களை வந்து அந்த வழிபாடு மீட்டு தருங்க. பைரவரின் அம்சங்கள் அதான் அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர் என அஷ்ட பைரவர்கள் வந்து இருக்கிறாங்க. மேலும் வடுக பைரவர், ஸ்வர்ணாக்ஷ்ண பைரவர் அப்படிங்கிற இருவேறு நிலைகளும் பைரவரில் இருக்கிறாங்க. இந்த 8 பைரவர் இல்லாமல் அதாவது அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர் என்று 8 பைரவர்கள் இல்லாமல் நமக்கு மேலும் இரு பைரவர்கள், வடுக பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் அப்படின்னா இருவேறு நிலைகளிலும் பைரவரை வந்து வணங்குகிறோம். வடுக பைரவரின் உருவங்களை வந்து 4 கரங்களுடன் 8 கரங்களுடன் காணலாம். அதாவது பைரவரை வணங்கினால் சனி தோஷம் நீங்குங்க. பில்லி சூனியம் ஏவல் பாதிப்புகளும் அகலும், தீராத நோய் தீரும் என்கிறார் சிவவாக்கிய சித்தர். பைரவர் படத்தை வந்து வீட்டில் வடக்கு புறம் வைத்தால் வாஸ்து தோஷத்தினால் வரக்கூடிய தீமைகள் அகலும் அப்படின்னு சொல்கிறாருங்க காக புஜண்டர். அதாவது பைரவர் படத்தை நம்ம வீட்டின் வடக்கு பக்கம் வைத்து பார்த்தாலும் நமக்கு வந்து வாஸ்து தோஷத்தால் வரக்கூடிய தீமைகள் அகலும் அப்படிங்கிறாங்க காகபுஜண்டர். முதல்ல இந்த 12 ராசிகளில் சிம்மராசிக்குரிய பைரவரை பற்றி பார்க்கலாங்க. சிம்மராசிக்குரிய பைரவரும் வணங்க வேண்டிய நாளும் பார்க்கலாம். வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமையில் பைரவருக்கு அர்ச்சனை மற்றும் ருத்ராபிஷேகம் செய்து வடமாலை சாத்தி வழிபட்டால் திருமண தடைகள் நீங்குங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பவர்கள் ராகு காலத்தில் காலபைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை கட்டி புனுகு சாத்தி வெண்பொங்கல் நைவேத்தியம் செஞ்சால் இழந்த செல்வத்தை மீட்கலாங்க. செல்வ வளம் வந்து பெருகும் அப்படிங்கிறது ஐதீகங்க. அதாவது வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமையில பைரவருக்கு அர்ச்சனை மற்றும் ருத்ராபிஷேகம் செஞ்சு வடமாலை சாத்தி வழிபட்டால் திருமண தடை நீங்கும். பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பவர்கள் வந்து காலபைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை கட்டிட்டு புனுகு சாற்று வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்தால் இழந்த செல்வத்தை மீட்கலாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் இந்த கிழமையில பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பானதுங்க. அதாவது மகம் நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக என்ன கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நர்த்தன பைரவரை வேலூர் கோட்டையின் ஒரு பகுதியில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோவில் அங்கே இருக்கிற வந்து வழிபட்டால் மிகவும் நல்லதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ கோட்டை பைரவர் பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோவிலில் இருக்கிறாரு, அவரை வழிபட்டால் நல்லதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ ஜடாமண்டல பைரவர் சேரன் மாதேவி அம்மை நாதர் கைலாசநாதர் கோவிலில் வழிபடுறது மிகவும் நல்லதுங்க ஞாயிற்றுக்கிழமையில். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய பைரவரை பற்றி பார்க்கலாங்க. கடகராசிக்காரர்கள் பைரவரை வழிபடலாங்க. திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு பிரியமான வில்வத்தால் அர்ச்சனை செஞ்சு பைரவரை வழிபட்டால் சிவனருள் முழுமையாக கிடைக்குங்க. திங்கட்கிழமை அல்லது சங்கடகர சதுர்த்தி என்று பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செஞ்சு சந்தனக்காப்பு போட்டு புனுகு பூசி நந்தியாவட்ட மலரை சாற்றி வழிபட்டால் கண் சம்பந்தமான நோய்கள் அகலுங்க. அதில் குறிப்பாக புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ விஜய பைரவர் பழனி சுவாது சுவாமிகள் மடாலயம், பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ ஆவின் பைரவர் திருவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோயில், ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ பாதாள பைரவர் காளஹஸ்தி. இங்கே இருக்கிற பைரவரை வணங்கினா மிக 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 நல்லதுங்க.
அதாவது கடகராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில் பைரவரை வழிபடுவது மிகவும் நல்லது. திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு பிரியமான வில்வத்தால் அர்ச்சனை செஞ்சு பைரவரை வழிபட்டால் சிவனருள் முழுமையாக கிடைக்கும். திங்கட்கிழமை அல்லது சங்கடகர சதுர்த்தி என்று பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செஞ்சு சந்தன காப்பு போட்டு புனுகு பூசி நந்தியாவட்ட மலரை சாற்றி வழிபட்டால் கண் சம்பந்தமான நோய்கள் கண்டிப்பாக அகலுங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்தது தானுங்க பைரவரின் வழிபாடு. மேலும் மேஷம் மற்றும் விருச்சிகம் இந்த ராசிக்காரர்கள், மேஷம் மற்றும் விருச்சிகம் இந்த ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய பைரவரை பற்றி பார்க்கலாங்க. செவ்வாய்க்கிழமை மாலையில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டால் நாம் இழந்த பொருள் எதுவாக இருந்தாலும் அது திரும்ப கிடைக்குங்க. மேஷம் விருச்சிக ராசிக்காரர்கள் பைரவரை வழிபட இந்த செவ்வாய்க்கிழமை நாள் உகந்ததுங்க. எல்லா அஷ்டமி திதிகளிலும் பைரவருக்கு விரதம் இருக்கலாங்க. செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி இணைந்து வந்தால் சிறப்புங்க. குறைந்தது 21 அஷ்டமிகள் தொடர்ந்து விரதம் இருக்க வேணுங்க. இப்படி விரதம் இருந்து வழிபட்டால் மிகவும் நல்லதுங்க. 6 தேய்பிறை அஷ்டமிகள் பைரவருக்கு சிவப்பு நிற அரளிப்பூவால் வழிபட்டு வந்தால் நற்பலன்கள் கண்டிப்பாக நம்மளை வந்தடையுங்க. அதில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ ஞான பைரவர், கோவை பேரூர் பட்டீஸ்வரம் கோவில். இங்கு பைரவருக்கு நாய் வாகனமாக இல்லைங்க, அங்கே வந்து வணங்கலாம். பரணி நட்சத்திரக்காரங்க வந்து ஸ்ரீ மகாபைரவர், திருப்பத்தூர் அருகிலுள்ள பெரிச்சி கோவில். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ சொர்ண பைரவர், திருவண்ணாமலை. மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ சொர்ண பைரவர், கும்பகோணம் அருகே உள்ள ஆபத் சகாய ஈஸ்வரர் கோவிலில் வணங்கலாங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ கதாயுத பைரவர், சூரக்குடி சொக்கநாதர் கோவில் இருக்கிறாங்க, வணங்கலாங்க. அடுத்ததாக மிதுனம் மற்றும் கன்னிராசிக்காரர்கள். மிதுனம் மற்றும் கன்னிராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவரை பற்றி பார்க்கலாங்க. மிதுனம் கன்னிராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நாள் புதன்கிழமைங்க. இந்த நாளில் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பட்சத்தில் வீடு மனை வாகனம் வாங்கும் யோகம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ வடுக பைரவர் ஆண்டாள் கோவில் பாண்டிச்சேரியில் இருக்குது, விழுப்புரம் சாலையில் உள்ளது, இது வணங்கலாங்க. வணங்கலாங்க. அதற்கப்புறமா வந்து புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ விஜய பைரவர், பழனி சுவாது சுவாமிகள் மடாலயம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ யோக பைரவர், திருப்பத்தூர் திருந்தளிர் கோவில். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ சக்கர பைரவர், தருமபுரி மல்லிகார்ஜுன காமாட்சி அம்மன் கோயிலுங்க. அடுத்தது தனுசு மற்றும் மீனம் ராசிக்காரர்கள்.
தனுசு மீனம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய பைரவரை பற்றி பார்க்கலாங்க. தனுசு மீனம் ராசிக்காரர்கள் வியாழக்கிழமையில் பைரவருக்கு விளக்கேற்றி வந்தால் ஏவல், பில்லி, சூனியம், காத்து கருப்பு போன்றவைகள் நம்மை விட்டு விலகி நலம் கிடைக்குங்க. மேலும் மூலம் நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ சட்டநாத பைரவர் சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் இருக்கிறவர் வணங்குவது மிகவும் நல்லது. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீ கால பைரவர் அவினாசியப்பர் கோவிலில் வணங்குவது மிகவும் நல்லது. உத்திராடம் ஸ்ரீ வடுகநாத பைரவர் கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் வணங்குவது மிகவும் நல்லதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கேட்டை பைரவர் ஈரோடு அருகே கொக்கரையான் கோட்டை கிராமத்தில் உள்ள பிரம்மலிங்கேஸ்வரர் கோயிலில் இருக்கிறது வணங்குறது நல்லதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ வெங்கல ஓசை பைரவர் சேங்கனூர் சத்தியகிரி ஈஸ்வரர் கோயில் கும்பகோணம் பந்தநல்லூர் பாதையில் இருக்குது. இதை வணங்குறது மிகவும் நல்லதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ சம்ஹாரமூர்த்தி பைரவர் தாத்தையங்கார் பேட்டை காசி விஸ்வநாதர் கோயிலில் வணங்குவது மிகவும் நல்லதுங்க. அடுத்தது ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் வணங்குவது எப்படின்னு பார்க்கலாங்க. அடுத்தது ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் எந்த பைரவரை வணங்கணும் அப்படின்னு பார்க்கலாங்க. ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் மங்களகரமான வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் பைரவமூர்த்திக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வந்தால் செல்வம் பெருகும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ கால பைரவர் பிரம்ம கிரகண்டீஸ்வரர் கோவில் கண்டியூர் தஞ்சாவூர். மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ சேத்திரபால பைரவர் சேத்திரபாலபுரம் மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ ஜடாமுனி பைரவர் புதுக்கோட்டை அருகே உள்ள பொற்பானை கோட்டை. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ கோட்டை பைரவர் திருமயம் இங்கே வணங்கினா மிகவும் நல்லதுங்க. அதுக்கடுத்து மகரம் மற்றும் கும்பம். மகரம் மற்றும் கும்பம். மகரம் கும்பம் இந்த ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவரை பற்றி பார்க்கலாங்க. சனி பகவானுக்கு குரு பைரவர். ஆகவே சனிக்கிழமை என்று இவரை வழிபடுவதால் சனி தோஷம் விளங்கி நன்மை கிடைக்குங்க. மகரம் கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நாள் இதுதானுங்க. உத்திராடம் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ வடுகநாதர் பைரவர் கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோயிலில் இருக்கிறவர் வணங்குவது மிகவும் நல்லதுங்க. திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து திருப்பத்தூர் அருகே உள்ள ஸ்ரீ மார்த்தாண்ட பைரவர் வைரவன்பட்டி வளரொளிநாதர் கோவிலுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்க வந்து சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் அஷ்ட பைரவர் சந்நிதிங்க. சதயம் நட்சத்திரக்காரங்க வந்து ஸ்ரீ சர்ப பைரவர் சர்பமேந்திய பைரவரை வந்து வணங்குவது மிகவும் நல்லதுங்க. 12 ராசிக்காரர்களும் ஸ்ரீ தன்வந்திரி பீடத்தில் அருள்பாலிக்கும் அஷ்ட பைரவரை வந்து வணங்கலாங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்தது தானுங்க இந்த பைரவர். இப்படி பைரவரை அவரவருக்குரிய நாளில் அவரவரின் நட்சத்திரத்திற்கு உரிய கோயிலில் வணங்கினா மிகவும் நல்லதுங்க. இந்த 27 நட்சத்திர.
ரொம்ப வேகமாக தான் இந்த நேரலையில் சொல்லியிருக்கிறேங்க. இப்படி அஷ்ட பைரவர்கள், 8 பைரவர்கள் இருக்கிறார்கள். அவரை இப்படி வணங்குவது மிகவும் நல்லதுங்க. அஷ்ட பைரவர்கள் வந்து அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர். இப்படி அஷ்ட பைரவர் வந்து இப்படி 27 நட்சத்திரக்காரர்களும் 12 ராசிக்காரர்களும் அவரவருக்குரிய தினங்களில் வணங்குவது மிக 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 நல்லதுங்க. கன்னிராசி ஹஸ்தம் நட்சத்திரம் எந்த பைரவரை வணங்குவது? நவீன் சேது அப்படிங்கிறவர் கேட்டிருக்கிறாரு. இப்போ தான் சொன்னேன். ஆனால் நான் இந்த நேரலையை மிகவும் வேகமாக தான் சொல்லியிருக்கிறேங்க. நேரலை என்பதால் ரொம்ப வேகமாக தான் சொல்லியிருக்கிறேன். சொல்கிறேங்க. நீங்கள் ஹஸ்தம் நட்சத்திரம் கன்னிராசிக்காரர்கள் எந்த பைரவரை வணங்குவது என்று. மிதுனம் மற்றும் கன்னிராசிக்காரர்கள் வணங்க வேண்டியதில் சேர்த்தி சொல்லியிருப்பாங்க. ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ யோக பைரவர் திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோவில் இருக்கிறவர் வணங்குவது மிக மிக நல்லதுங்க. நவீன்கிறவர் கேட்டிருக்கிறீங்க. கன்னிராசிக்காரர்கள் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள், கன்னிராசி ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ யோக பைரவர் திருப்பத்தூர் திருந்தளிநாதர் கோவிலில் இருக்கிறவரை வணங்குவது மிக மிக நல்லதுங்க. மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நாள் வந்து புதன்கிழமைங்க. புதன்கிழமையில் இந்த நாளில் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பட்சத்தில் உங்களுக்கு வீடு மனை வாங்கும் யோகம் வந்து நிறைவாக கிட்டுங்க. அதாவது வீடு மனை வாங்கும் யோகம் நிறைவாக கிட்டும். புதன்கிழமை நாளில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வந்து ஸ்ரீ யோக பைரவர் திருப்பத்தூர் திருத்தலைநாதர் கோவில் இருக்கிறவர் வழிபடுவது மிக மிக நல்லதுங்க. இப்போ உங்களுக்கு அந்த ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் Naveen. Thank you for messaging in லைவில் மெசேஜ் பண்ணதுக்கு மிகவும் நன்றிங்க. நான் வேகமாக தான் சொல்லியிருக்கிறேங்க. இந்த இதில் மிகவும் மெதுவாக சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் நேரம் வந்து அதிகமாக யாரும் பார்க்க மாட்டேங்களோன்னு நினச்சிட்டு வேகமாக சொல்லியிருக்கேன். ரொம்ப நன்றி நவீன். நீங்கள் நேரலையில் வந்து கேள்வி கேட்டு நான் பதில் சொன்னது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. மிகவும் மிக நன்றி. தொடர்ந்து நேரலையில் வந்தால் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. கேள்வியும் கேளுங்கள். இந்த மாதிரி நான் பதில் சொல்ல முயற்சிக்கிறேன். என்னால் முடிந்த பதிலை தர முயற்சிக்கிறேன். மிக மிக நன்றி. ராம்ஸ்ரீங்கிற ஹாய் ஹாய்ன்னு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் மிகவும் நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. நேரலை வந்தால் பாருங்கள். நான் இங்கே வந்து தேவையான ஆன்மீக குறிப்புகள் தான் தந்து கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். மிக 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 நன்றி. சேனல் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நேரலையில் வந்தால் பாருங்கள்.
மீண்டும் உங்களை மற்றொரு நேரலையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.